அடுத்து நாம் பார்க்க இருப்பது ரோஹிணி பட்ச அயனாம்சம். இந்த ரோஹிணி பட்ச அயனாம்சம் என்பது மேற்கத்திய ட்ரெடிஷன்ல பிரதானமாக பயன்படுத்தப்படுகிறது. நம்முடைய ட்ரெடிஷன்ல நாம வந்து ரேவதி மற்றும் சித்திரபக்ஷ அயனாம்சத்தை பிரதானமாக பயன்படுத்துகிறோம். இப்போ நீங்க ரேவதி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால பி வி ராமன் போன்றவர்கள் பயன்படுத்திய முக்கியமான ஆதார நட்சத்திரமாக ரேவதி இருந்திருக்கிறது. இப்போ மாடர்ன் வெர்ஷன்ல பார்த்தீங்கன்னா Fagan, Bradley அந்த மாதிரி அவங்களுடைய வழி வந்தவர்கள் அல்லது அவர்களுடைய வானியல் தரவுகளின் அடிப்படையில் இந்த சைடீரியல் நாட்கள் என்பதை, அதாவது நட்சத்திர நாட்கள் என்பதை அணுகுபவர்கள் பயன்படுத்துகின்ற முறையாக இந்த ரோஹிணி பட்சம் என்பது இருக்கிறது. இந்த ரோஹிணி பட்சத்தின் முக்கியமான ஒரு வாதத்தை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த அயனாம்சம் வந்து ஒரு Irish American astrologer Cyril Fagan என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு அயனாம்சம். அதற்கு பின்னால் அதை வந்து ஒரு அமெரிக்கன் அஸ்ட்ராலஜர் Donald Bradley என்பவர் அதில் சில கூடுதல் திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உங்களுக்கு Aldebaran Aldebaran என்பது ரோஹிணி நட்சத்திரம், அதுவும் அன்டாரஸ் அன்டாரஸ் என்பது கேட்டை நட்சத்திரத்தின் நடுவில் இருக்கின்ற நட்சத்திரம். இப்போ ரோஹிணியும் கேட்டையும் ஒன்றுக்கொன்று நூத்தி எண்பது டிகிரியில இருக்கு அப்படிங்கிறது இதனுடைய முதல் வாதமாகும். ரெண்டாவதாக இந்த பொசிஷனை வைத்துக்கிட்டு பிக்சடு ஸ்டாரா என்ன சொல்றாங்கன்னா, சித்திரையை கொண்டு போய் இவங்க வந்து இருபத்தி ஒன்பது டிகிரியில வைக்கிறாங்க. சித்திரை எப்போது இருபத்தி ஒன்பது டிகிரியில் இருந்தது என்று இவர்கள் ஒரு நாளை சொல்கிறார்கள். அந்த நாளின் அடிப்படையில் ஒரு அயனாம்சம் கணக்கிடும் பொழுது ரோஹிணியும் கேட்டையும் நூற்றி எண்பது டிகிரி எதிரெதிராக இருந்தன அப்படிங்கிறது இந்த அயனாம்ச முறையின் முக்கியமான ஒரு வாதமாகும். இதை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை கொண்டு போய் ரிஷபத்தில் பதினைந்து டிகிரியில வைக்கிறாங்க. அதை பத்தி இப்போ நம்ம பார்ப்போம். இந்த ரோஹிணி பட்ச அயனாம்சம் என்பது பல்வேறு மென்பொருள்களில் ஒரு ஆப்ஷனாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் என்ன பண்ணிருக்கிறேன்னா, இப்ப இந்த ரோஹிணி பட்ச அயனாம்சத்தை வந்து ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர்ல என்னைக்கு டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து அந்த பூஜ்ஜியம் அயனாம்சம் எப்போது வந்தது என்பதை கண்டுபிடித்து அதில் இருக்கின்ற டேட்டு அப்படி நான் இதை உங்களுக்கு நான் ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா இருபது மூணு இருநூத்தி இருபது கிபி அன்றைக்கு இந்த பூஜ்ஜியத்தில் இருந்ததாக இது நம்ம கணக்கு போடுறோம். அந்த டைம் வந்து எக்ஸாக்டா கிடைக்கல. அதனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, நம்ம ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ற ஒரு உத்தராயண கால ஆரம்பத்தில் சூரியன் அந்த இடத்தில் இருந்ததாக ஒரு கற்பனை செய்து கொண்டு, இது வந்து எங்கேயும் டெக்ஸ்ட்ல கொடுக்கல, நானும் அந்த கண்டிஷனை வந்து ஃபோர்ஸ் பண்றேன். அதாவது to be fair with them, அவங்க அதை சரியா பண்ணியிருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில அந்த நாளைக்கு கொண்டு போய் சூரியன் அங்க உட்கார வைக்கும் பொழுது அதுக்கு கரஸ்பாண்டிங்கா ரோஹிணி நட்சத்திரம் எந்த இடத்துல இருந்துச்சு அப்படிங்கறதான் நான் இதுல உருவாக்க முயற்சி பண்ணியிருக்கிறேன். இந்த Fagan மற்றும் பிராட்லி அயனாம்சம் என்பது வரும்போது அவங்க யூஸ் பண்ற சிஸ்டம் வந்து ஜே நைன்டீன் ஹண்ட்ரட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஜே, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு டேட்டா பாயிண்டை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் இந்த Fagan/Bradley அயனாம்சம் என்பது கணக்கிடப்பட்டிருக்கிறது. நீங்க காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கிரக நிலைகள் எங்கே இருந்தன என்பதை பற்றி கணக்கிடுகின்ற அல்காரிதம் வந்து ஓவர் the time வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. இப்போ ஜே நைன்டீன் ஹண்ட்ரடுக்கும் ஜே டூ தௌசண்ட்க்கும் நடுவில் அந்த பிளானட்டரி பொசிஷனை கால்குலேட் பண்ற ப்ரிசிஷன் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கும். இப்போ அவங்க வந்து J nineteen hundred data use பண்ணும்போது எப்படி அந்த டேட்டாவை யூஸ் பண்ணியிருக்காங்கிறதான் நம்ம இங்க பார்க்குறோம். இதுல பாருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா ரோஹிணி நட்சத்திரம் வந்து ரிஷபத்தில் பதினைந்து டிகிரியில இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து இந்த ஃபகன் அவர்களுடைய அசம்ஷன். அவங்க சொல்லும்போது இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, Spica அதாவது சித்திரை வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரி ஆறு கலையில் இருந்தது அப்படிங்கிறது வந்து ஃபகன் அவருடைய அசம்ஷனா இருக்கு. அப்படி இருக்கும்போது ரோஹிணி வந்து நாற்பத்தைந்து டிகிரியிலும் உங்களுக்கு கேட்டை வந்து இருநூத்தி ஐம்பத்தைந்து டிகிரியிலும் இருந்ததாக இவர் இந்த அசம்ஷன் படி இவர் சொல்றார். இந்த டேட் அண்ட் டைமுக்கு உரிய அந்த உத்தராயண கால சம பகல் இரவு பொழுது அப்படிங்கிறது வந்து இந்த நேரமாகும். இந்த நேரத்துக்கு உரிய சூரியனின் நிலையை பாருங்க. சூரியன் வந்து ஜீரோல இருக்கு. ரைட் அசென்ஷனும் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஜீரோல இருக்கு. நம்ம எதிர்பார்த்த மாதிரி சூரியனை இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கோம். இந்த இடத்துல நான் என்ன பண்ணிருக்கேன், கரெக்ஷன் பண்ணியிருக்கேன், அசியூம்டுன்னு போட்டிருக்கேன். அவங்க இந்த மாதிரி கொடுக்கல, நானும் அதை அசியூம் பண்ணி அந்த பாயிண்ட்டை வந்து டிரைவ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இதுக்குரிய ரோஹிணி நட்சத்திரத்தின் இடத்தை பார்ப்போம். இதுல பாருங்க, ஜே டூ தௌசண்ட்க்குரிய எக்லிப்டிக் லாங்கிடியூட் கொடுத்துருக்கேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா ரோஹிணியை நாற்பத்தைந்துல வை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரோஹிணி நாற்பத்தைந்துல வைக்கும் போது ஆக்சுவலா டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா அது நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்பது எட்டு ஆறுன்னு இருக்கு. அதாவது ரொம்ப க்ளோஸா இருக்கு, ரொம்பலாம் டிஃபரன்ஸ் கிடையாது. கிட்டத்தட்ட பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்னு நாலு தான் வித்தியாசம். அந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சித்திரபக்ஷ அயனாம்சத்தில் பார்த்த அந்த பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு ஏழுங்கிறத விடவும் இந்த பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது ஒரு மாசத்துக்குள்ள டிஃபரன்ஸ் தான் இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க துல்லியமா ரோஹிணியை கொண்டு போய் நாற்பத்தைந்துல வைக்கிறாங்க. இப்ப ஏன் ரோஹிணியை நாற்பத்தைந்துல வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரோஹிணிய காலபுருஷனுக்கு நாற்பத்தைந்தில் வைக்கணுமா இல்ல நாற்பத்தாறு புள்ளி ஆறு ஆறுல வைக்கணுமா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா வந்து ஒரு நட்சத்திரம் என்பது ஆரம்பத்துல இருக்கணுமா இல்ல முடிவுல இருக்கணுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அல்லது ஒரு நட்சத்திரம் என்பது அதனுடைய பாதங்களில் ரெண்டு பாதம் கழிச்சு வரணுமா, பாதத்தின் முதல் பாதத்தின் தொடக்கமாக அமையணுமா இல்ல நான்காவது பாதத்தின் முடிவாக அமையுமா அப்படிங்கிறது வந்து தர்க்க ரீதியாக ஒரு அமைப்பு ரீதியான முக்கியமான கேள்வி. இப்ப சித்திரை வந்து ரெண்டு பாதத்துக்கு நடுவுல இருக்கும் அப்படின்னா ரோஹிணியும் ரெண்டு பாதங்களுக்கு நடுவில் இருக்க வேண்டும். இப்ப நீங்க அந்த ராசி அமைப்பு படி நீங்க பாத்தீங்கன்னா ரோஹிணியின் நான்கு பாதங்களும் ரிஷபத்தில் இருக்கின்றன. அப்ப ரோஹிணியை கொண்டு போய் நீங்க எத்தனாவது பாகையில வைக்கணும் அப்படின்னா, நடுவுல வைக்கணும் அப்படின்னா நாற்பத்தாறு புள்ளி ஆறு ஆறுல வச்சீங்கன்னா தான் ரோகிணி பட்ச அயனாம்சம் என்பது நீங்க சொல்ற நாள்ல கணக்கும் போடும்போது கரெக்டா இருக்கும். இப்ப அதை நாற்பத்தஞ்சுல வச்சீங்கன்னா நீங்களா ஒரு நம்பரை ஃபிக்ஸ் பண்றீங்க. எப்படி பி we are Narasimha Rao அவர்கள் பூசத்தை கொண்டு போய் நூத்தி ஆறுல இவரா உட்கார வைக்கிறாரோ, அதுபோல இந்த ஃபகன் அயனாம்சத்தில் இவர் கொண்டு போய் நாற்பத்தஞ்சு டிகிரில ரோஹிணியை உட்கார வைக்கிறார். அப்ப வந்து ரெண்டுமே வந்து நீங்களா ஒன்ன ஃபோர்ஸ் பண்றீங்க. இருக்கிற டேட்டாவை அலைன் பண்ணாம நீங்களா ஒரு ஆர்டிபிஷியலா ஒரு நம்பருக்கு கரெக்ஷன் பண்றீங்க. இதுக்கும் அயனாம்ச திருத்தத்தை ரேண்டமாக செய்கின்ற நபர்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இது வந்து வானியல் தரவு ரீதியாக சொல்கின்ற டேட்டா உண்மையாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் குறிப்பிடுகின்ற நாளினன்று தர்க்க ரீதியாக காலபுருஷ தத்துவ ரீதியாக அந்த நட்சத்திரத்தின் இடம் என்பது அந்த இடத்தில் கிடையாது, வைக்கக்கூடாது. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நாற்பத்தி நாலு டிகிரில கொண்டு போய் அதை வைக்கிறாங்க. இது தரவு ரீதியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த அயனாம்சத்தில் முக்கியமான ரெண்டு பிரச்சனையா நான் பாக்குறது என்ன அப்படின்னா, அது நாற்பத்தஞ்சுல வைக்கக்கூடாது. அது நாற்பத்தாறு புள்ளி ஆறு ஆறுல இருந்த டேட்டை எடுத்து அதை அயனாம்சமா நீங்க சொல்லி அதுல இருந்து அயனாம்சத்தை கணக்கு போட்டீங்கன்னா இந்த சிஸ்டம் ஏற்றுக்கொள்ளப்படலாம். மேலும் ரோஹிணி வந்து கிட்டத்தட்ட எட்ஜில் இருக்கு. அந்த ப்ரொஜெக்ஷன் பண்ணி தான் பாக்குறது. சில பேர் வந்து ப்ரொஜெக்ஷன் பண்றது தவறு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சித்திரையை கம்பேர் பண்ணும் பொழுது ரோஹிணியோட ப்ரொஜெக்ஷன் வந்து இன்னும் அதிகம். ஆனா சித்திரை உங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியும் என்றால் ப்ரொஜெக்ஷன் ரீதியாக நீங்கள் ரோஹிணியுமே ஏற்றுக்கொள்ள முடியும். அப்ப நீங்க ஒரு ஆஸ்பெக்ட்ல ஏத்துக்கலாம். ஆனா ஆக்சுவலா அதை ஏன் நாற்பத்தஞ்சு டிகிரில வைக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொன்னு என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒருவேளை இந்த ரோஹிணி வந்து நாற்பத்தாறு புள்ளி ஆறு ஆறு என்பதற்கு பதிலாக வானியில் வேற நட்சத்திரங்களை வைக்க இடமில்லாத நாற்பத்தைந்து என்று வைக்கலாம் அப்படின்னு நீங்க ஆர்கியூ பண்ணலாம். பட் அதுக்கான ஜஸ்டிபிகேஷன் எப்ப பா எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, இதை நீங்க நாற்பத்தஞ்சுல வச்சீங்கன்னா மற்ற நட்சத்திரத்தினுடைய வானியல் நிலவரம் ஒத்து போதா அப்படிங்கிறத பார்க்கணும். அதை வந்து நம்ம பின்னால வரும்போது இன்னும் விரிவாக பார்ப்போம். பட் இந்த இடத்துல நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வானியல் ரீதியாக தரவு ரீதியாக இது சித்திரபக்ஷ என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை விடவும் இவங்களா ஒரு நம்பரை கோட் பண்ணி அந்த நம்பர்ல அன்னைக்கு இருந்துச்சுன்னு சொல்லும்போது கரெக்டா இருக்கு. அதனால இதனுடைய ஃபாலோவர்ஸ் வந்து மேற்கத்திய நாட்டில் மிகவும் அதிகம். இந்திய முறைப்படி ஃபகன் அண்ட் பிராட்லியை யாரும் பெரிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. சில பேர் ஃபாலோ பண்றவங்களும் இருக்கிறாங்க. கேபி முறை சார்ந்து ஃபாலோ பண்றவங்க சில பேர் இந்த முறையை ஃபாலோ பண்றவங்களும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும் நண்பர்களே. இந்த அளவில் நம்ம இந்த ரோகிணி பட்ச அயனாம்சத்தை நிறைவு செய்வோம். அடுத்து பார்ப்போம்.